Hello friends, welcome to my channel Gap the series episode nine. Episode நைனோட ஸ்டார்டிங்கில் மௌன் அப்படியே உட்காந்து சாம் பேசினதை நினச்சி நினச்சி அப்படியே ஒரு பக்கம் அழுது அழுது மேடம் ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அந்த அழுகு அப்படியே கண்டினியூ ஆக யுக்கி கிட்டேருந்து ஃபோன் வருது. ஃபோன் எடுத்தனுமே யுக்கி சொல்கிறான், நோபின் கிட்டே சொன்னான் உனக்கும் லேடி சாமுக்கும் ஏதோ சண்டைன்னு சொன்னால் இப்போ என்ன எல்லாம் ஓகேவான்னு சொல்லி கேட்க, இல்லை அவங்களுக்கு என்ன பிடிக்கல, எப்பயுமே அவங்க என்னை லவ் பண்ணவே மாட்டாங்க, அவங்க என்னை வெறுக்கிறாங்க வெறுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே மௌன் அப்படியே ஃபோனை கட் பண்ணிடுறா. கட் பண்ண உடனே மறுபடியும் அழுக மட்டும் நிற்கவே இல்லை, அப்படியே கண்டினியூவாக மேடம் அழுதுகிட்டே இருக்காங்க. மார்னிங் விடிஞ்சால் கூட மார்னால் பெட்லேருந்து எந்திரிக்கவே முடியல. அப்படியே ஃபீல் பண்ணிவிட்டு யோசிச்சுட்டே படுத்திருக்கா. அவளுக்கு அவள் சாம் சொன்னது திரும்ப திரும்ப அப்படியே ஞாபகம் வந்துகிட்டே இருக்குது. அவனால் ஃபீல் பண்ணிகிட்டே படுத்திருக்கா. ஆஃபீஸ்க்கு கூட போகலை போல். திடீர்னு ஃபோன் அடிக்கிற சத்தம் கேட்க யாருன்னு எடுத்து பார்த்தா அவ கூட பேசுகிறது மிஸ்டர் கிரிக்கு. கிரிக் ஃபோன் பண்ணிவிட்டு, என்னம்மான்னு உன்னை டிஸ்டர்ப் பண்ணிட்டேன்னா உனக்கு உடம்பு சரியில்லையா அப்படின்னு கேட்க, இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் இப்போ தான் தூங்கி எந்திரிச்சேன், அதனால் வாய்ஸ் ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறா. ஓ அப்படியா, சரி சரி, நான் கூட உனக்கு உடம்பு சரியில்லையோ அப்படின்னு நினச்சேன். இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்ல, ஆக்சுவலி நான் எல்லா உண்மையுமே அவகிட்ட சொல்லிட்டேன். அதாவது என்னோடய ஃபேஸ்புக் ஐடியை பற்றி சாம் கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டேன். உன்னை என் சிஸ்டர் மாதிரி மட்டும்தான் நான் பார்க்குறேன், ஆனால் எல்லோரும் உன்னை பற்றி தப்பாக பேசினது எனக்கே கஷ்டமாக இருக்குது. சாம் கிட்ட பேசி இதை நான் புரிய வச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் சாம் என்கிட்ட இவ்வளோ பொசிட்டிவாக இருந்து நான் பார்த்ததே இல்லை தெரியுமா, இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக அவள் என் மேலே, அதுக்கும் காரணம் நீ தான், சரியா, நீ உடம்பு பார்த்துக்கோ, நான் எல்லாத்தையும் சாம் கிட்ட பேசிடுறேன், இன்றைக்கி நீட்டாவை பற்றி பேசிடுவீங்களா அப்படின்னு சொல்லி மௌன் கேட்க, ஆ பேசலாம் தான் நினைக்கிறேன், கண்டிப்பாக நான் பேசிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாய்னு சொல்லி ஃபோனை கட் பண்ண, அப்புறம் ஒரு ரெஸ்டாரண்ட்டில் கிரிக்கும் சாமும் மீட் பண்ணுறாங்க. ஃபஸ்ட் டைம் உன்னை கூட்டிகிட்டு டேட்டிங் வந்திருக்கேன்னு சொல்ல சாமுக்கு அது சுத்தமாக பிடிக்கல. அவள் பாட்டுக்கு அமைதியாக இருக்கா. ஏய் நீ தேவையே இல்லாமல் ஜெலஸாக ஃபீல் பண்ணாத, நான் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை, மானை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒரு சின்ன தங்கச்சி மாதிரி அவள், நீ நினைக்கிற மாதிரி ஒன்றும் இல்லை. ஆஃபீஸில் எல்லாருக்கிட்டையும் பேசி முதல்ல கிளாரிஃபை பண்ணணும். எல்லாரும் அவளை பற்றி தப்பாக பேசுகிறப்ப அவள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பா. நான் அவகிட்ட ஃபோன் பண்ணி கூட பேசினேன் மார்னிங், அவள் வாய்ஸ் ஒரு மாதிரி இருந்தது. நான் கூட அவளுக்கு உடம்பு சரியில்லையா என்னன்னு கேட்டேன். இல்லை இப்போ தான் தூங்கி எழுந்திரிச்சேன்னு சொன்னான். என்னது அவள் வாய்ஸ் ஒரு மாதிரி இருந்துச்சா? ஆமாம் ஆமாம், அவள் வாய்ஸே கொஞ்சம் வேறு மாதிரி இருந்தது, என்ன ப்ராப்ளம்னு தெரியல, ஒரு வேளை இப்போ தான் தூங்கி எழுந்தாலும் என்னவோ. சரி சரி விடு, வேறு என்ன என்கிட்ட சொல்லணுமோ சொல்லிட்டு கிளம்பு. அதாவது நான் தான் உண்மையை சொல்லிட்டேனே, அந்த ஃபேஸ்புக் ஐடி நான் தானு, வேறு என்ன உன்கிட்ட சொல்லணும், சொல்கிறதுக்கு நிறைய இருக்குது, ஆனாலும் என்ன சொல்கிறதுன்னு புரியலன்னு சொல்லிட்டு கொஞ்சம் ரொமான்டிக்காக பேச, இப்போதைக்கு இதை விடுறியா அப்படிங்கிற மாதிரி டென்ஷனாக அவள் கத்திட்டு இருக்கா. அடுத்த சீனில் மௌனை தான் காட்டுறாங்க. மௌன் அப்படியே தூங்கிட்டு இருக்க, அம்மா உள்ளே வரலாமான்னு கேட்டு வர, இன்னும் நீ எந்திரிக்கலையா, ஆஃப்டர்நூன் ஆயிடுச்சு, இன்னும் தூங்கிக்கிட்டு இருக்க, என்னாச்சு, எனக்கு லைட்டாக ஒரு மாதிரி உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்ல, என்னது உடம்பு சரியில்லையா, ஆமாம் ஆமாம் அப்படின்னு அப்படியே படுத்தே இருக்கா. என்னாச்சு, உனக்கும் சாம்க்கு இடையில ஏதாவது சண்டையா அப்படின்னு கேட்க, அதெல்லாம் இல்லை, ஏம்மா கேட்குறீங்க, சாம் உனக்காக கீழே வெயிட் பண்ணிட்டு இருக்கா, அவங்கள போக சொல்லுங்கள், எனக்கு அவங்கள பார்க்கலாம் பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மௌன் படுத்தே இருக்கா. அம்மாவுக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. சரி ஓகே நான் வரேன் அப்படின்னு சொல்லி கீழே வந்து பார்த்தா அங்கே ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு அப்படியே மானோட சின்ன வயசு ஃபோட்டோஸு, அந்த டாக் கூட எடுத்தது, அது எல்லாத்தையுமே பார்த்துட்டு அப்படியே ரசிச்சுட்டே உட்காந்துருக்கா சாம். சாமை பார்த்தனையும் அப்படியே அம்மாவுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. அவகிட்ட என்ன சொல்கிறதுன்னு புரியாமல் இருக்கா.
அவளுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அவள் படுத்திருக்கா, பரவாயில்ல எவ்வளோ நேரம் ஆனாலும் நான் வெயிட் பண்ணுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி சாம் அந்த ஃபோட்டோலாம் பார்த்துட்டு மௌனம் எவ்வளோ க்யூட்டாக இருக்கால்ல, சின்ன வயசுலேயே ரொம்ப அழகாக இருக்கா அப்படின்னு சொல்லி அதை பார்த்துட்டே இருக்க. ம் அவள் எப்பயுமே ரொம்ப க்யூட்டாக இருப்பாள், அதாவது அவள் பண்ணணும்னு நினைக்கிறத எப்படியும் பண்ணியே ஆவா, உன்னோட அவளோட இன்ஸ்பிரேஷன் நீ மட்டும்தான், உன்னைத்தான் அவளுக்கு உன்னைத்தான் அவளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு அம்மா சொல்ல, அவள் என்னால் இப்படி இல்லை உங்களால் தான் இருக்கா டீச்சர், நீங்கள் தான் அவளை நல்லபடியாக வளர்த்துருக்கீங்க, உங்களால் மட்டும்தான் மௌன் இந்த அளவுக்கு வளர்ந்து, ஆனால் நான் அந்த மாதிரி கிடையாதுன்னு சொல்லி சாம் ஃபீல் பண்ண, நீ ஏன் அப்படி உன்னை பற்றி நினச்சிக்கிற, நீ அந்த மாதிரிலாம் நினைக்க வேணாம், உண்மையாகவே உன்னை மாதிரி ஒரு லேடியாக பார்க்கவே முடியாது தெரியுமா, எல்லா விதத்துலேயும் பர்ஃபெக்டாக இருப்ப, நானாக பர்ஃபெக்டாக இருக்கேன் அதெல்லாம் இல்லை, என்னால் ஒரு டாகு கூட நான் ஆசைப்பட்டபடி வச்சுக்கவே முடியலன்னு சொல்லி ஃபீல் பண்ண, நீ இப்படியே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்க வேணாம், உன்னை உனக்குள்ளேருந்து நீ வெளியே வா, உன்னோட ஃபீலிங்ஸ் எல்லாத்தையுமே விட்டுரு, ஒரு நாள் ஃபுல்லாக ஹாப்பியாக உன் மனசு சொல்கிறபடி வாழ்ந்துப்பார், கண்டிப்பாக அந்த வாழ்க்கை உனக்கு ரொம்ப பிடிக்கும். வேணா எக்ஸாம்பிளுக்கு இப்படி எடுத்துக்கோ, இன்றைக்கி ஃபுல்லாக நீ இங்கேயே இரு, இந்த சிங்கா கூட விளையாண்டுட்டே இரு, உன் மனசும் ரிலாக்ஸ் ஆகும், உனக்கும் அது பிடிக்கும்னு சொல்ல அப்படியே ஒரு மாதிரி ஹாப்பியாக ஃபீல் ஆகுற மாதிரி ஆயிடுறா. அப்படியே சோஃபாலேருந்து கீழே இறங்கி உட்காந்து அந்த சிங்கா அங்கே இருக்குது, சிங்காவை கூப்பிட அவங்க ரெண்டு பேரும் அப்படியே கீழே உட்காடுறாங்க. நீங்கள் எதுக்கு கீழே உட்காந்துருக்கீங்க, மேலே உட்காருங்கன்னு சொல்ல, இல்லை இல்லை பரவாயில்ல நாங்களும் கீழே உட்காந்துக்கிறோன்னு சொல்ல டாக் கூட அப்படியே விளையாண்டுட்டே இருக்கா. மௌன் இது எல்லாத்தையுமே ஸ்டெப்ஸில் நின்று அப்படியே எட்டி எட்டி பார்த்துட்டே இருக்க அப்பா கரெக்டாக மௌனை பார்த்துட்றாங்க. மௌன் அப்படின்னு சொல்லி கூப்பிட அவள் வேகமாக ஃப்ரிட்ஜ் ஓப்பன் பண்ணி தண்ணி குடிக்கிறதுக்காக அந்த சைடில் போயிடா. அப்படியே சாம் அவளை பார்த்துட்டே இருக்க, ஒரு நிமிஷம் உங்ககிட்ட பேசணும். இல்லைப்பா நான் எனக்கு உடம்பு சரியில்லை, ரெஸ்ட் எடுக்கலாம் தான் வந்தேன், தண்ணி தாகமாக இருந்தது அதுக்கு தான் வந்தேன், நான் போகிறேன் அப்படின்னு சொல்ல, ஒரு நிமிஷம் உங்ககிட்ட பேசணும், அம்மா சொன்னாங்க நீயும் சாமும் சண்டை போட்டிருக்கீங்கன்னு, நான் ஒன்று சொல்லட்டா, யாருமே ஒரு லேடி பாஸ் அந்த கம்பெனியோட எம்ப்ளாயியை க சமாதானப்படுத்துறதுக்கு ஒரு நாள் ஃபுல்லாக இப்படி வெயிட் பண்ண மாட்டாங்க, அப்படியே வெயிட் பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் ஏதாவது ஒன்று இருக்கும், நீ இறங்கி வரணும், எப்பயுமே மனசுக்குள்ளேயே போட்டுட்ருக்கறதுக்கு எதுவாக இருந்தாலும் வெளியே பேசினா கண்டிப்பாக அது சீக்கிரமாக முடிஞ்சிடும். ஸோ நான் சொல்கிற அட்வைஸை எடுத்துக்கோ, உன் மனசுக்குள்ளேயே வச்சுக்காம ரெண்டு பேரும் பேசுங்க, கண்டிப்பாக எல்லாம் சரியாயிரும்னு அப்பா அட்வைஸ் பண்ண மௌன் லைட்டாக மனசு மாறிடுறா. அதுக்கப்புறம் அவள் ரூமில் சாம் கூட பேசலான்னு போயிருக்க, சாம் வரவுமே நீங்கள் முதல்ல இங்கேருந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்லிடுறான். அதை கேட்டோன்னே நான் எப்பயுமே பேசுறதுக்கு முன்னாடி நீ இந்த வேர்டு தான் சொல்லுவேன், எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் தெரியுமா, நான் உன்கிட்ட ஒன்று சொல்லணும் அதுக்காக தான் வந்தேன், நான் உன்னை பற்றி அன்றைக்கி தப்பாக பேசினேன், ஒரு வேர்டு ஒன்று சொல்லியிருப்பா, ஒருத்தரோட பேர் சொல்லி இன்சல்ட் பண்ணுற மாதிரி பேசியிருப்பா, ஆமாம் அப்படின்னு சொல்லி அழுகிற மாதிரி போக, நான் ஆக்சுவலி தப்பான மீனிங்கில் அது சொல்லலை, அடுத்தது வேர்டு என்ன நீ பேசவே விடலை, அவங்கள மாதிரி நீ போல்டாக கிளவராக இருக்கன்னு தான் சொல்ல வந்தேன், என்னோட மௌனம் அப்படித்தான்னு சொல்ல வந்தேன், I'm sorry, நான் பேசினது உன்னை ஹர்ட் பண்ணியிருந்தா என்னை மன்னிச்சிக்கோ, எனக்கு ரொம்ப ஜெலஸாக இருக்குது, நீ கிரிக் கூட இருந்த அடுத்த செகண்ட் நோப் கூட இருக்க, ஏன்னா இதுக்கு பேர் நான் என்ன சொல்ல முடியும், எனக்கு ஜெலஸாக ஃபீல் ஆச்சு, அதனால தான் நான் அப்படி பேசினேன், இனிமேல் நான் அந்த மாதிரி பேச மாட்டேன், உனக்கு பிடிச்ச மாதிரி நான் இருப்பேன், இனிமேல் தப்பாக பேச மாட்டேன், ப்ளீஸ் என் கூட வீட்டுக்கு வந்துருன்னு சொல்லிட்டு அப்படியே கீழே உட்காந்து சம் சம் கூப்பிட்றேன், வந்துடுவியா, உனக்கு பிடிச்ச டாக் மாதிரி உன் கூட எப்பயுமே இருப்பேன்னு சொல்ல சம் சம்னு சொல்லிட்டு அப்படியே அவள் வந்து அவளோட நோஸ், அதாவது சாமோட நோஸை மௌன் அப்படியே டச் பண்ணி பேசுகிறா. அப்புறம் எஞ்சி ரெண்டு பேரும் ஹக் பண்ணிக்கிறாங்க. நான் என் வீட்டுக்கு வந்துடுறியா, சரி சரி உங்கள் வீட்டுக்கே போயிடலான்னு சொல்ல, அது என் வீடு கிடையாது நம்ம வீடுன்னு சாம் சொல்ல ரெண்டு பேரும் ஒரு வழியாக ஹக் பண்ணிவிட்டு ஒரு வழியாக இவங்க ரெண்டு பேரோட பிரச்சனை இப்படியே முடிஞ்சுது. நான் கூட ஒரு எபிசோடு ஃபுல்லாக இழுத்துருவாங்களோன்னு நினச்சேன். பட் அதெல்லாம் இல்லாமல் எப்படியோ ஃபஸ்ட்டு சீன்லேயே அப்படியே முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியாக ரெண்டு பேரும் சாமோட வீட்டுக்கு வந்தாச்சு. அப்படியே மௌன் கண்ணை மூடியே அப்படியே ரூம்குள்ளே கூட்டிகிட்டு வரா, சாரி பூல் கிட்டே கூட்டிகிட்டு வரா. அங்கே ஃபுல்லாக கேண்டிலாக ஏற்றி வச்சுருக்க. இப்போ கண்ணை திறந்து பாருன்னு சொல்ல அங்கே சூப்பராக இருக்குது. வாவ் ரொம்ப அழகாக இருக்கே, நீங்களே பண்ணீங்களான்னு சாம் கிட்டே கேட்க, இல்லை ஹவுஸ்மேட் தான் பண்ணாங்கன்னு சொல்ல, வாவ் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்ல, சரி உட்காருன்னு சொல்லி ஒரு சேரில் உட்கார வைக்கிறா. அவன் முன்னாடி இப்படி கேண்டில் லைட் டின்னர் மாதிரி அப்படியே அரேஞ்ச் பண்ணியிருக்கு. அப்புறம் ஒரு நிமிஷம் இருன்னு சொல்லி ஒரு சின்ன கிஃப்ட் பாக்ஸ் மாதிரி கொடுக்குறா. என்னது அப்படின்னு சொல்லி ஓப்பன் பண்ணி பார்த்தா அதில் பிரேஸ்லெட் ஒன்று இருக்குது, ஹார்ட் மாதிரி போட்டு. இந்த பிரேஸ்லெட்டா அப்படின்னு சொல்ல ரெண்டு பேரும் ஷாப்பிங் போயிருப்பாங்களே, அப்போ சாம் வந்து இந்த ரெண்டு பிரேஸ்லெட் வாங்கியிருப்பா இவளுக்கும் அவளுக்கும். அதுதான் அப்படியே ஒரு ஃப்ளாஷ்பேக்கில் சொல்ல, உனக்கு பிடிச்சதுன்னு தான் வாங்கினேன், நல்லா இருக்கா? ம் நல்லா இருக்கு. மௌனி எதுக்குன்னு கேட்க உடனே சாம் சொல்கிறான், இது ஒரு மன்னிப்புக்கான பரிசாக வச்சுக்கோ, ரொம்ப அழகாக இருக்குல்ல, எனக்கு ஒன்று உனக்கு ஒன்று, நானே உனக்கு போட்டு விடுறேன்னு சொல்லி மௌனோட கையில் அதை அழகாக மாட்டி விடுறா. ரொம்ப க்யூட்டாக இருக்குது, இந்த எனக்கும் போட்டு விடுன்னு சொல்ல அவளும் போட்டு விட ரெண்டு பேரும் அப்படியே சாப்பிட்ற மூமெண்ட் போயிட்டே இருக்குது. நம்ம இது எல்லாத்தையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ட்ரிங்க் பண்ணலாம், நான் எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணிட்டேன்னு சாம் அவளை பார்த்து சொல்கிறா.
மான் அவகிட்ட சொல்கிறா, சாம் நான் தான் ஆல்ரெடி எல்லாமே முடிஞ்சுது, இதுக்கப்புறம் உன் மேலே எனக்கு கோவம் இல்லைன்னு சொல்லிட்டேன்ல, எப்போ நீ ஜெலஸ்னால தான் இது பண்ணேன்னு சொன்னியோ அப்போவே நான் எல்லாத்தையும் மறந்துட்டேன். ஸோ இதுக்கப்புறம் நீ இந்த மாதிரி என்னை கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணணும்னு அவசியமே இல்லை அப்படின்னு சொல்ல, ம் சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவள் பாட்டுக்கு அப்படியே அங்கே இருக்கிறதெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்க. ஒரு நிமிஷம் இரு, இருந்தாலும் என்னை ஒரு நாள் ஃபுல்லாக அழுது அப்படியே கடலில் முழுகிற மாதிரி கண்ணியில் முழுக வச்சில, அதுக்கு உனக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்து தான் ஆகணும், நீ முதல்ல கண்ணை மூடுன்னு சொல்ல சாம் அவளையே பார்த்துட்டு இருக்கா. கண்ணை மூடி வா அப்படின்னு சொல்லி அவள் கண்ணை மூடி அப்படியே பூல் கிட்ட கூட்டிகிட்டு வந்து அப்படியே டபால்னு பூல்குள்ளே தள்ளி விட்டாரா. ஏய் சாம், ஏய் மான், என்ன பண்ணுற என்ன பண்ணுறேன்னு சாம் கத்திட்டே இருக்க. ம் பாத்தியா இதுதான் உனக்கான பனிஷ்மெண்ட்னு சொல்ல, ஐயோ ரொம்ப குளிருது அப்படின்ட்டே இருக்க. உடனே மானும் அப்படியே மெல்ல மெல்ல அந்த பூல்குள்ளே இறங்குறா. ரெண்டு பேரோட க்யூட்டான மூமெண்ட்டு படிப்படியாக கிஸ்ஸிங் மூமெண்ட்டாக போக அப்படியே இன்டிமசி சீன் ஆரம்பிக்க போகுது. திடீர்னு பார்த்தா பூலில் கிஸ் பண்ணிட்டு இருந்தவங்க கவுச்சில் படுத்திருக்காங்க. அதுவும் நம்ம சாம் இருக்க மோன் இருக்கன்னு அப்படியே க்யூட்டான ஒரு குட்டி மூமெண்ட் போயிட்டு இருக்க ரெண்டு பேர் கவுச்சிலே கில்மா பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு வழியாக லாஸ்ட் எபிசோடில் நம்ம மான் தான் கொஞ்சம் ஃபோர்ஸாக பண்ணியிருப்பா.
இந்த டைம் சாரி சாம் தான் பண்ணியிருப்பா. ஸோ மான் வந்து இந்த டைம் ரெண்டு பேரும் சேஞ்ச் ஆன மாதிரி இருக்குது. அதாவது டாமினன்ட் ஒருத்தர் அந்த மாதிரி சொல்கிறேன், இன்டிமேசி சீன்ஸில் அப்படி சொல்கிறேன். ஆக்சுவலி அப்படி தான் எனக்கு சொல்ல வருது, இதுக்கு மேலே கிளியராலாம் என்னால் சொல்ல முடியாது. ஸோ புரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த டைம் எல்லாத்தையும் முடிச்சுட்டு மான் அப்படியே அவளை ஹக் பண்ணிக்க, அவளும் ஹக் பண்ணிக்க ஒரு வழியாக ஹாப்பி மூமெண்ட் போயிட்டுருக்கு. ஐம் சாரின்னு சாம் சொல்ல, எதுக்கும் சும்மா அதே சொல்லிட்டு இருக்க, நான் அதை மறந்துட்டேன், இதுக்கப்புறம் நான் அதை நினச்சிட்டா இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்ல, நாளைக்கு முதல்ல கிரிக்கை பார்த்து பிரேக்கப் பண்ணுறதை பற்றி பேசணும்னு சொல்லி சாம் சொல்கிறான். அடுத்த மார்னிங் ஆஃபீஸ்க்கு போனோடனே டேபிள் மேலே ஒரு அழகான பொக்கே இருக்குது. அதை பார்த்தோன்னுமே தெரிஞ்சிச்சு அது கிரிக்கு தான் கொடுத்துருப்பான்னு. அதில் ஒரு லெட்டர் இருக்குது. எடுத்து பார்க்கும்போது நீ ரொம்ப க்யூட்டாக இருந்த, ஜெலஸாக ஃபீல் பண்ணும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, உனக்கான ஒரு கிஃப்ட்டுன்னு சொல்லி அதில் எழுதியிருக்க. அதை பார்த்துட்டு சாம் அப்படியே அமைதியாக நிற்கிறா. பின்னாடி கிறுக்கு வர, ம் பொக்கே நல்லாயிருக்கு, உனக்காக பார்த்து பார்த்து வாங்கினேன், ம் தேங்க்ஸ்னு சொல்ல, நீ thanks எல்லாம் சொல்ல வேணாம், என் கூட நைட்டு டின்னருக்கு வா, அதுவே போதும்னு கிரிக் சொல்ல, என்னது டின்னருக்கா, எனக்கு நிறைய வேலை இருக்குது. என்ன சாம் சும்மா ஒர்க் ஒர்க்குன்னு எப்போ பார்த்தாலும் ஒர்க்கை பற்றி என் கூட வெளியே வா, உன்கிட்ட நிறைய பேசணும்ல, எனக்கான டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டியான்னு சொல்லி கேட்க, ரெண்டு பேர் இங்கே டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்க. வெளியே பார்த்தா ஆஃபீஸில் நீட்டாக பொண்ணு வருது. நீட்டாக பொண்ணை பார்க்க ஆஃபீஸில் எல்லாருக்கும் ஷாக்கு. ஆல்ரெடி நம்ம கண்டென்ட்டை திருடி போட்ட கம்பெனியில் இந்த பொண்ணு இந்த பொண்ணு இங்கே எங்கே வந்திருக்குன்னு சொல்ல, நான் சாமை பார்க்கணுன்னு சொல்லி மானை பார்த்துட்டு அவ கேட்குறா. உள்ளதாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு மானை அவளை பார்த்துட்டே இருக்க, அவளும் நம்ம மானை பார்த்து லைட்டாக ஸ்மைல் பண்ணிட்டு அப்படியே போயிடுறா. உள்ளே போனோடனே சாம் அங்கே நீட்டாவை பார்த்து ஷாக்கு. உங்ககிட்ட பேச தான் வந்திருக்கேன்னு சொல்ல, ம் சொல்லுங்கள், உங்களோட ஒர்க்கெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, உண்மையாகவே உங்கள் ஒர்க்கெலாம் ரொம்ப பர்ஃபெக்டாக நல்லாயிருக்கு. ஓ அப்படியா, thanks. உங்களோட ஆப்போசிட்டன் உங்ககிட்ட பேச வந்திருக்கேன்னு என்னை பற்றி எந்த ஒரு தப்பாகவும் நினச்சிக்காதீங்க, ஆல்ரெடி நான் டிஸ்கஸ் பண்ணதான், கிரிக்கெட்டை கூட இதை பற்றி நான் பேசியிருக்கேன்னு சொல்ல சாமுக்கு லைட்டாக ஒரு மாதிரி என்னன்னே புரியல. ஆல்ரெடி நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து ப்ராஜெக்ட் பண்ணலான்னு சொல்லியிருந்தோம், அதாவது பார்ட்னர்ஷிப்பு, அதை பற்றி தான் பேச வந்திருக்கேன்னு நீட்டாக சொல்ல சாமுக்கு செம டென்ஷனு. என்னது பார்ட்னர்ஷிப்பா, கிரிக் இதை பற்றி உங்ககிட்ட சொல்லலையா, கிரிக் நீ இன்னும் சொல்லலையான்னு சொல்ல, நான் நைட்டு டின்னரில் போய் சொல்லிக்கலாம்னு நினச்சேன், இப்போ வரைக்கும் இன்னும் சொல்லலை. ஓ அப்படியா, இன்னைக்கு சொல்லிடுவேன்னு சொல்லவும் நான் மார்னிங்கே நீ சொல்லியிருப்ப, ஸோ அதை பற்றி தான் பேசலாம் நான் வந்தேன்னு நீட்டாக சொல்ல, இதை கேட்கும்போது சாமுக்கு செம்ம டென்ஷனு. அப்போ இதெல்லாம் பண்ணது கிரிக்கு தானா அப்படிங்கிற மாதிரி செம்ம டென்ஷனாக கிரிக்டாக நான் கொஞ்சம் தனியாக பேசணும், நீங்கள் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லி கிரிக்கை வேகமாக கூட்டிகிட்டு போக ஆஃபீஸில் இருக்க எல்லாரும் என்னடா அதுன்னு பிரச்சனையாக இருக்குமாட்ட இருக்கு, மான் இவ்வளோ வேகமாக சாரி சாம் இவ்வளோ வேகமாக போக கிரிக் பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டு போக டென்ஷனாக பார்த்துட்டே இருக்க மான் வேக வேகமாக ஒரு ரெண்டு மூணு ஃபைலை தூக்கி போட்டுட்டு அப்படியே போகிறான். அங்கே மேலே மீட்டிங் ஹாலில் தான் போய் ரெண்டு பேருக்கும் சண்டை நடக்குது. என்ன பண்ணி வச்சிருக்கே நீ, உன்கிட்ட நான் கேட்டேனா, நீ தான் அப்போ இதெல்லாம் பண்ணதா, நம்ம கம்பெனியில் இருக்க சீக்ரெட் மேட்ரை சொன்னது நீ தான், நீ தானே அந்த கண்டென்ட்டை பற்றி சொன்னது, அப்போ இதுக்கு காரணம் நீ தானா கிரிக், உன்கிட்ட நான் இது எதிர்பார்க்கவே இல்லை, நான் எப்போ பார்ட்னர்ஷிப்பை பற்றி உன்கிட்ட பேசினேன் கிரிக், நீ எதுக்கு கிரிக் இப்படிலாம் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லி அப்படியே சாம் டென்ஷனாக கொஞ்சம் அமைதியாரு, நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோ, பார்ட்டி கொடுத்துருக்க டைம்குள்ளே நம்ம முடிக்கணும்னா கண்டிப்பாக உன்னால் தனியாக பண்ண முடியாது, இந்த கம்பெனி உனக்கு எவ்வளோ முக்கியம்னு எனக்கு தெரியும், அதை காப்பாற்றுறதுக்காக தான் நான் இதெல்லாம் பண்ணேன். என்னது காப்பாற்றுருக்கா, என்கிட்ட பர்மிஷன் வாங்காமல் நம்ம ரெண்டு பேரும் பார்ட்னர்ஸ் தானே, நீ மட்டும் டிசிஷன் எடுத்து நீ மட்டும் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டியா, என்கிட்ட கேட்காம இது பண்ணதே தப்பு. அது மட்டும் இல்லாமல் என்னோட கம்பெனியை யார்கிட்டயோ பார்ட்னர்ஷிப்பில் இருக்க நான் விரும்பலை, இது எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்ல, பிடிக்கலையா, எதுக்கு இப்படி பண்ணுற, நான் சொல்கிறது உனக்கு புரியலையா, இதை பற்றி இப்போ வரைக்கும் நீ என்கிட்ட எதுவுமே சொல்லல, இப்போ நீட்டாக வந்து சொல்லனா இந்த மேட்டர் எனக்கு தெரியாமே போயிருக்கும் அப்படி தான் சாம் ஒரு பக்கம் கத்த, ப்ளீஸ் சாம் புரிஞ்சுக்கோ, நான் உன்கிட்ட சொல்லியிருப்பேன், எப்போ சொல்லியிருப்பேன், நீ இப்போதைக்கு சொல்கிற மாதிரி எனக்கு தெரியல, அவள் பேசுகிறத பார்த்தா இது ரொம்ப நாளாக இருக்க மாதிரி இருக்குன்னு சொல்லி சாம் ஒரு பக்கம் அப்படியே கத்திக்கிட்டே இருக்க, I'm sorry I'm sorry நம்ம சொல்லிகிட்டே இருக்க, போதும் இந்த பிரச்சனையை நம்ம இதோடு நிறுத்திடுறதா நல்லது, என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம பிரேக்கப் பண்ணிடலாம், ப்ராப்பராக பிரேக்கப் பண்ணிடலான்னு சொல்ல, அதை கேட்டோன்னே கிரிக்கு தூக்கி வாரி போடுது. என்னது இந்த மேட்டருக்கா பிரேக்கப்பா, என்ன சொல்கிற நீ? ஆமாம் நம்ம என்கேஜ்மெண்ட்டை இதோட முடிச்சுக்கலாம், இதுக்கப்புறம் என்னால் உன் கூட இருக்க முடியாது, நீயும் தனியாக போ, என்னை விட்டுரு அப்படின்னு சொல்லி போக, ஏ சாம் நில்லு நில்லுன்னு சாமோட கையை பிடிச்சி கிரிக் அப்படியே இழுக்கிறான். உனக்கு என்ன புரியுதா புரியலையா, இதுக்கு போய் யாராவது பிரேக்கப் பண்ணுவாங்களா அப்படின்னு கிரிக்கு கேட்க, ஆமாம் நான் பிரேக்கப்னு சொல்லிட்டேன்ல அவ்வளோதான், இதுக்கப்புறம் உன்கிட்ட பேச எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டு சாம் வேகமாக போக சாமோட கையை பிடிச்சி அவன் இழுக்கிறான். விடு கிரிக், எனக்கு கை வலிக்குது வலிக்குது விடு, எதுக்கு இப்படி ரூடாக பிஹேவ் பண்ணுறேன்னு கையை எடுத்து எடுத்து விடுறா சாம். அவன் விடுற மாதிரி தெரியல, அப்படியே ஃபாலோ பண்ணிகிட்டே வர, முதல்ல நம்ம பொறுமையாக பேசலாம், நீ கொஞ்சம் அமைதியாகு சாம், அதுக்கப்புறம் பேசலாம், இப்போ பேசுறதுக்கு எதுவுமே இல்லை, இந்த என்கேஜ்மெண்ட்டை முறிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்ல, காரணத்துக்காக என்கேஜ்மெண்ட் வேணான்னு சொல்கிற, நான் தான் உன்னை பிரேக்கப் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டேன்லன்னு சாம் சொல்ல, நான் உன்னை பிரேக்கப் பண்ண மாட்டேன், சீக்கிரம் நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம், கல்யாணத்தை பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லி கிரிக் ஆரம்பிக்க, சாரி கிரிக் என்னை மன்னிச்சிரு, எனக்கு ஏற்கனவே ஒரு லவ்வர் இருக்குன்னு சொல்ல, இந்த பக்கம் இது எல்லாத்தையும் ஒட்டு கேட்டுட்டு அப்படியே நம்ம மான் பாப்பா நிற்க கையில் இருக்க ஃபைலை டபால்னு கீழே போட்டா ரெண்டு பேரும் ஒரே டைமில் திரும்பி பார்க்க மான் சாரின்னு சொல்லி அந்த பக்கம் போக, நீ இங்கே நில்லுன்னு சாம் அவளை பார்த்து சொல்லிட்டு, மான் தான் என்னோட லவர். என்னது மானா, மான் உன்னோட லவரா, என்ன சொல்கிற நீ, விளையாடுறியா, ஜோக் பண்ணிட்டு இருக்கியான்னு கிரிக் கேட்க, இது ஜோக்கெல்லாம் கிடையாது, ஆல்ரெடி நாங்கள் ரெண்டு பேரும் ப்ரப்போஸ் பண்ணியாச்சு, இப்போ கொஞ்ச நாள் அவன் என் வீட்டிலன்னு ஆரம்பிக்க, லேடி சாம் ப்ளீஸ் ப்ளீஸ் அமைதியாக இருங்கன்னு சொல்ல டக்குன்னு அவள் அந்த பக்கம் போயிடா. அப்படியே மான் நின்றுட்டு இருக்கா. கிரிக் மான் கிட்ட வந்து இதெல்லாம் உண்மையாமான்னு கேட்க, அவ்வளோ ஆமான்னு சொல்ல, சாரி கிரிக் என்னை மன்னிச்சிடுங்கன்னு சொல்ல, விடு அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அவன் அந்த பக்கம் போயிட்டான். அப்படியே ஒரு மாதிரி கவலையாக இருக்கு மானுக்கு. அடுத்து சேம் டைம் இங்கே அப்படியே என்ன நடக்குதுன்னு புரியாமல் எல்லாரும் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க, அடுத்து இங்கே பார்த்தா நம்ம பையன் அப்படியே ட்ரிங்க் பண்ணிட்டு உட்காந்துருக்கான். பாட்டிக்கிட்ட இருந்து ஃபோன் வருது, என்னமோ பாட்டிகிட்ட பேசிகிட்டு இருப்பான் போல. கிரிக்கு பாவம் அவன் தான் இதில் ஏமாந்து போயிட்டான். சேம் டைம் அடுத்து இங்கே சாம் வேகமாக வந்தால நீட்டா கிட்ட பேச வரா. சாரி என்னால் உங்களோட ஆஃபர் ஏற்றுக்க முடியாது, நீங்கள் கிளம்புங்கன்னு சொல்ல, ஓ அப்படியா, இதுக்கு வேறு ஏதாவது ஆஃபர் இருக்கா? அதெல்லாம் இல்லை, எனக்கு பிடிக்கல, வேணாம் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிடுறான். சரி ஓகே, நம்ம பிஸ்னஸ் பார்ட்னர்ஸாக இல்லாட்டியும் சரி அட்லீஸ்ட் நான் உன் கூடன்னு சொல்லி அவள் கையை பார்க்க சேம் அந்த பிரேஸ்லெட் இருக்குது. அந்த பிரேஸ்லெட்டை பார்க்கும்போது அவளுக்கு லைட்டாக டவுட் வருது. அதாவது என்னடா இந்த இந்த பிரேஸ்லெட் போட்டிருக்கா, இதே மாதிரி மானும் போட்டிருந்தாலே அப்படிங்கிற மாதிரி யோசிக்க, சரி ஓகே அட்லீஸ்ட் உங்கள் கூட ஃப்ரெண்டாவது இருக்கலாமான்னு சொல்லி கேட்க, நீங்கள் பேசுகிற இன்டென்ஷன் எனக்கு புரியுது, ஆனால் எனக்கு ஏற்கனவே லவ்வர் இருக்குது, மான் தான் என்னோட லவ்வர்னு சொல்ல, ஓ அந்த லிட்டில் மான் அந்த பொண்ணா, ம் ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்கா, சரி எனிவே தேங்க்ஸ்ன்னு சொல்லி ரெண்டு பேரும் அப்படியே போயிட்டாங்க. நீட்டாக அப்படியே போகும்போது மானை ஒரு லுக்கு விட்டுட்டு தான் போகிறா. மான் அந்த பக்கம் போக அப்படியே ரொம்ப ஃபீல் பண்ணிட்டே அப்படியே அங்கே சாம் நின்றுட்டு இருக்க. அடுத்த சீனில் பார்த்தா சாம் ஏதோ புக்கெல்லாம் கழிச்சு கழிச்சு ஏதோ தேடிட்டு இருக்கா. என்ன தேடிட்டு இருக்கேன்னு மான் வந்து கேட்க, பிரேஸ்லெட்டு பிரேஸ்லெட் தான் என் கையில் இருக்கே, உன்னோடது இல்லை, நான் ஒன்று போட்டிருந்தேன்ல, எங்கே மிஸ் பண்ணேனே தெரியல, எல்லா இடத்துலையும் தேடிட்டேன், கிடைக்கவே இல்லைன்னு சொல்லி அவள் தேடிக்கிட்டே இருக்கா. ஓ அப்படியா, சரி கிரிக்கு இப்போ எப்படி இருக்காரு? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவன்கிட்ட நான் பேசுகிறேன், ஃபோன் வேறு எடுக்க மாட்டேங்கிறான், அதை நான் சரி பண்ணிக்கிறேன், இப்போ நான் பிரேஸ்லெட்டை தேடுறேன்னு பிரேஸ்லெட்டை தேடிட்டே இருக்கா. திடீர்னு ஞாபகம் வருது, கிரிக்கு கையை பிடிச்சிருப்பான்ல, அந்த இடத்துல வந்து பிரேஸ்லெட் கீழே விழுந்த மாதிரி இருக்கும். ஆ நான் கண்டுபிடிச்சிட்டேன், வெயிட் பண்ண வரேன்னு சொல்லிட்டு வேகமாக சாம் மேலே போகிறா. அந்த மீட்டிங் ரூமில் தான் பிரேஸ்லெட் மிஸ் ஆன இடத்துக்கு கரெக்டாக போய் தேடிக்கிட்டே இருக்கா. ஒரு ஸ்டோரேஜ் ரூம் மாதிரி இருக்குது. ஓப்பன் பண்ணி பார்த்தா சென்னும் யாவும் கில்மா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு சாமுக்கு என்ன பேசுறதுன்னு புரியல. அப்படியே அந்த பக்கம் வர சாரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போயிடறா. அதுக்கப்புறம் திறந்து போட்ட கதவை அவளே மூடி விட்டுட்டு அந்த பக்கம் போக, ஐயோ எனக்கு வேலை போக போகுதுன்னு சொல்லி யா அழுதுகிட்டே மானை வந்து கூப்பிட்டு, கண்டிப்பாக எனக்கு வேலை போக போகுது, எதுக்கு? ம் கண்டிப்பாக என்னை தூக்க போகிறாங்க, நானும் சின்னும் அங்கே கில்மா பண்ணிக்கிட்டு இருந்ததை சாம் மேடம் பார்த்துட்டாங்கன்னு சொல்ல, என்னது என்ன சொல்கிற, சென்னுக்கு ஆல்ரெடி மேரேஜ் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க, அதெல்லாம் அப்படித்தான், எனக்கு புரியுது தப்புன்னு, இருந்தாலும் என்னால் அதை விடலாம் முடியல அப்படின்னு சொல்லி அப்படியே யா ஃபீல் பண்ணிட்டு இருக்க. ஏய் என்ன சொல்கிற நீ, விடு நான் பார்த்துக்கிறேன், கண்டிப்பாக வேலை போகத்தான் போகுதுன்னு சொல்லி அப்படியே யா ஃபீல் பண்ண டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம் ஒர்க்கை பற்றின்னு சொல்லு ஸ்டோர் ரூமில் டிஸ்கஷன். அது மட்டும் இல்லாமல் லேடி சாம் டோர் ஓப்பன் பண்ணும்போது அவள் என்ன பொசிஷனில் என்கிட்ட நின்றுட்டு இருந்தான் தெரியுமா இப்படின்னு சொல்லி அந்த பொசிஷனை வேற செஞ்சு காட்டுறா. ஏய் தள்ளு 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 தள்ளு, சரி நான் வேணா பேசி பார்க்குறேன் மேடம் புரிஞ்சுக்குவாங்கன்னு சொல்லிட்டு அப்படியே உள்ள வர, இப்போ என்ன பண்ணலாம் அதான் எனக்கும் புரியலன்னு சொல்லி அப்படியே சாம் குட்டி போட்ட பூனை மாதிரி அப்படியே நடந்துக்கிட்டே இருக்கா. ஏன் இவ இப்படி இருக்கா, யா யா பண்ணுறது தப்பு தானே, ஆல்ரெடி அவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, ஏன் இவ இப்படி பண்ணுறான்னு ஒன்றும் புரியல. சரி இப்போ என்ன பண்ணலாம், எனக்காக நீங்கள் ரூல்ஸ் எல்லாம் ஒன்று மாற்றிக்க வேணாம், நான் வேணா வேலை விட்டு போயிடுறேன்னு மான்னு சொல்ல, நீயா நீயெல்லாம் போகக்கூடாது, ஏன் போயிடுறேனே, தேவையில்லாமல் ரூல்ஸ் போட்டது நீங்கள் தான், இப்போ அந்த ரூல்ஸை பிரேக் பண்ணுற மாதிரி ஆயிடும், நான் வேணா போயிடுறேன், என்னால் உன்னை பார்க்காமலாம் இருக்க முடியாது, நான் தான் எப்பயுமே உங்கள் வீட்டில் உன் கூடயே தானே இருக்கேன், வீட்டில் இருந்தாலும் எனக்கு இங்கே ஆஃபீஸில் உன்னை பார்த்துட்டே தான் இருக்கணும், உன்னோட க்யூட்டான ஃபேஸை பார்த்தா தான் என்னால் ஒர்க் பண்ண முடியும், இல்லைன்னா என்னால் பண்ண முடியாது, நீ எல்லாம் ஒன்று போக வேணாம், சரி நீ சொன்ன மாதிரி ரூல்ஸை போட்டது நான் தான், நானே அந்த ரூல்ஸை அப்படியே பிரேக் பண்ணிடுறேன் சரியா, இதுக்கப்புறம் யார் வேணாலும் யார் கூட வேணாலும் டேட்டிங்கில் இருந்துக்கலாம், நம்ம ஆஃபீஸில் அந்த ரூல்ஸ்லாம் கிடையாது, ஓகே ஓகே அப்படின்னு சொல்லி சாம் ஒரு வழியாக கன்வின்ஸ் ஆக, அப்பாடா ஒரு வழியாக எல்லா வேலையும் முடிஞ்சுதுன்னு சொல்லி ரெண்டு பேர் அப்படியே கிஸ் பண்ண அப்படியே அந்த மூமெண்ட்டு ரொம்ப க்யூட்டாக போயிட்டுருக்க, கொஞ்சம் டீப்பாகவும் போகுது, டீப்பாகவே போயிட்டுருக்க. திடீர்னு யாரோ கதவு தட்டுற சத்தம் கேட்குது. ஐயோ கதவை லாக் பண்ணலையான்னு சொல்லி சாம் கிட்ட கேட்க, ஐயோ நான் மறந்துட்டேன்னு சொல்ல, ஐயோ இப்போ என்ன பண்ணுறது, சரி சரி நீ அடியில் ஒளிஞ்சிக்கணும், டேபிள் அடியில் மான ஒளிய வச்சுட்டா. டோர் ஓப்பன் பண்ணி பார்த்தா அங்கே வந்தது யா யா புள்ள வந்து அழுதுகிட்டே வந்து உட்காருது. லேடி சாம் சாரி பாஸ், நான் தெரியாமல் பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்ல, சரி சரி நான் உன்னை ஃபயர்லாம் பண்ணலை, நீ போ போ ஓ ஃபயர் பண்ண மாட்டீங்களா? என்னோட ஃபேமிலிக்கு நான் தான் ரொம்ப முக்கியம், நான் தான் வேணான்னு சொல்லிட்டேன்ல, நீ கிளம்பு கிளம்பு போய் ஒர்க்கு பாரு, போ போ வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்ல அவள் ரொம்ப தேங்க்ஸ்ன்னு சொல்லி காலில் விழுகிற மாதிரி டேபிள் கிட்ட வந்துட்டா. கீழே விழுந்துட்டானா அங்கே இருக்கிற மான் அவள் பார்த்துருவான்ட்டு சாம் ஏன் நீ கிளம்பு கிளம்புன்னு சொல்லி அவளை அப்படியே கழுத்தை பிடிச்சி தள்ளாத குறையா வெளியே தள்ளிட்டு அப்பாடா போயாச்சுன்னு லாக் பண்ணிட்டு மறுபடியும் இவங்க மிஸ் பண்ண அந்த மேட்ரை அப்படியே ஆஃபீஸுன்னு கூட பார்க்காம கில்மா பண்ண ஆரம்பிக்க ஒரு வழியாக அங்கேயே ரெண்டு பேருக்கும் மேட்ரும் முடிஞ்சுது. அடுத்து ரெஸ்ட் ரூமில் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கிட்டு இருக்கிட்டு ஆண் பக்கத்தில் யாவும் நிற்கிறா. கையில் நிறைய கவர்ஸ் வச்சிருக்கா. இது லேடி பாஸ்க்கு thanks சொல்கிறக்காக வாங்கிட்டு வந்தேன், இந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் லேடி பாஸ்க்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி யா சொல்ல, ஓ அப்படியா, அப்புறம் நான் அவங்ககிட்ட கேட்கிட்டா என்ன உன் லிப்ஸ் ஒரு மாதிரி இருக்குது, ஐயோ தெரியலையே, ஓ தெரியல லிப்ஸ்டிக் ஏதோ பிராண்ட் மாற்றிட்டேன் போல இருக்குன்னு அப்படியே வாஷ் பண்ணிட்டு இருக்க. எனக்கு எல்லாமே தெரியும், நான் லேடி பாஸை பார்க்கலான்னு ரூமுக்கு வந்தேன், அப்போ ஒரு சத்தம் கேட்டுச்சுன்னு சொல்லி அங்கே நடந்த கில்மா மேட்டர்லாம் அப்படியே யா காதில் விழுந்துருச்சு. எல்லாத்தையும் கேட்க இதை பற்றி நீ கவலைப்படாத, கண்டிப்பாக நான் வெளியே யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன், என்னோட வாய்க்கு ஜிப்பு போட்ட மாதிரி மூடிட்டேன், சொல்ல மாட்டேன், லவ்ல என்ன தப்பு இருக்குது, அதெல்லாம் தப்பு இல்லைன்னு யா சொல்கிறா, உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல, இதை பற்றி நீ கண்டிப்பாக சொல்ல மாட்டேன் மான், இதில் என்ன தப்பு இருக்குது, லவ்வுங்கிறது லவ் தானே, உனக்கு அவங்க மேலே லவ் வந்திருக்கு, இப்போ என்ன எடுத்துக்கோ, நான் பண்ணுறது தப்புன்னு எனக்கு தெரியும், இருந்தாலும் என்னால் தப்பு பண்ணாமல் இருக்க முடியல, ஸோ அதனால் கண்டிப்பாக இதை பற்றி நான் வெளியே சொல்ல மாட்டேன்னு சொல்ல ரொம்ப தேங்க்ஸ்ன்னு சொல்லி அப்போ தான் மானுக்கு கொஞ்சம் நிம்மதியாயிடுச்சு. அடுத்த நாள் அப்படியே ரோட்டில் நடந்து வந்துட்டு இருக்க இந்த மாதிரி அவள் சொன்னது யா சொன்னது திரும்ப திரும்ப அவள் மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்குது. திடீர்னு சாம் வந்து அவள் கையை பிடிக்க அவள் டக்குன்னு கையை எடுத்து விட்டாரா. ஏன் நான் உன் கை பிடிக்கக்கூடாதுன்னு சொல்ல, இல்லை வெளியே பார்க்குறவங்க ஏதாவது தப்பாக நினச்சிட்டா உங்களுக்கு தானே கெட்ட பேர், யார் என்னை பார்த்து நல்லவ கெட்டவன்னு சொல்கிறதுல என்ன இருக்குது, எனக்கு அதெல்லாம் தேவையில்லை, என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட லவர் கையை பிடிச்சிட்டு போகிறது எனக்கு பிடிச்சிருக்கு, அதுவே எனக்கு பொதுவான்னு சொல்ல, இல்லை உங்களுக்கு எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, உங்ககிட்ட நான் ஒன்று சொல்லணும் அதுக்காக தான் வந்தேன், ரொம்ப நாள் ஆச்சு, ஏதாவது ட்ரிப்புக்கு போகலாமா, ஜப்பான் போகலாமா, அங்கே பிளேஸ் ரொம்ப நல்லாயிருக்கும், ஸோ எனக்கு பார்க்கணும் போல் இருக்குன்னு சொல்ல, எனக்கும் பிடிக்கும், ஆனால் எனக்கு ஏரோப்ளைன்லலாம் போகிறது பிடிக்காது, அதனால என்னால் ஃப்ளைட்டில் வர முடியாதுன்னு சொல்லி மான் சொல்லிடுறா. ஓ அப்படியா, சரி அப்போ நாம் கார்லேயே எங்கேயாவது போகணுன்னா எங்கேயாவது பக்கத்தில் போயிட்டு வரலாம், ரெண்டு நாள் லீவு தானே அப்படின்னு சொல்ல, ம் போகலாம் போகலாம் டூ டேஸில் வந்துடலாம் சரியா அப்படின்னு சொல்லி ஒரு வழியாக அவளை கன்வின்ஸ் பண்ணி அப்படியே அவளை கூட்டிகிட்டு ரெண்டு பேரும் ஒரு ட்ரிப்புக்கு வந்துடுறாங்க. ஒரு ரெசார்ட்க்கு தான் வராங்க. அந்த ரெசார்ட்டோட பேர் வந்து செர்ரிஷா. ஸோ அங்கே நின்று பார்த்துட்டே இருக்க ஒரு லேடி வராங்க. நீங்கள் தான் ரிஷாவான்னு கேட்க, ஆமாம். அப்போ செர் யாருன்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்க அதுக்குள்ளே பார்த்தா இன்னொரு லேடி வந்துடுறாங்க. ஆக்சுவலி செர் ரிஷா ரெண்டு பேரும் வந்து கப்புள்ஸ் தான். ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வந்து இந்த ரெசார்ட் வச்சுருக்காங்க. ஸோ அங்கே வந்தோடனே செர் அந்த கார் யாருதுன்னு கேட்க, மான் என்னோடது, சாரி சாம் என்னோடதுன்னு சொல்ல, ஓ அப்படியா, காரை பார்த்து நான் வேறு மாதிரி நினச்சேன்னு சொல்லி ஏதோ பேச வர அதுக்குள்ளே ரிஷா நீ பேசாமல் இருவா அந்த பக்கம், என் லவருக்கு அடிக்கடி இப்படிலாம் பேச தெரியாது, தேவையில்லாமல் ஏதாவது பேசி வாயை கொடுத்து வாங்கி கட்டிப்பா, நீங்கள் உங்கள் ரூம் கீ கொடுத்துட்டேன் நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவள் அந்த பக்கம் கூட்டிகிட்டு போயிடா. அடுத்த ரூம்குள்ளே வந்து ரெண்டு பேரும் அப்படியே ஹாப்பியாக அந்த ரூமை பார்த்து ரெண்டு பேரோட கில்மா மேட்டர் எல்லாத்தையும் முடிச்சுட்டு அடுத்த நாள் மார்னிங் ஆகிடுது. மார்னிங் சாம் எழுந்திரிச்சு மார்னிங் எழுந்திரிச்சு சாமை காணோம் காணோம்னு தேடிட்டு இருக்க சாம் பீச்சில் நின்றுட்டு இருக்க பின்னாடி வந்து அவளை ஹக் பண்ணிக்க ரெண்டு பேரும் அப்படியே க்யூட்டாக பார்த்துட்டு இருக்காங்க. இந்த அழகாக இருக்குல்ல இந்த பிளேஸ்லாம் ரொம்ப க்யூட்டாக இருக்குன்னு சொல்லி பேசிகிட்டே நடந்து வர இங்கே பார்த்தா செர்ரும் ரிஷாவும் அப்படியே ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்க்க செம்ம ஹாப்பி ஆயிடுது. அப்படியே ரெண்டு பேரும் வந்து உட்கார ரெண்டு பேருக்கும் சாப்பிட்றதுக்கு டிஃபன்லாம் எடுத்துகிட்டு வந்து வைக்க எல்லாத்தையும் அவளும் பார்த்துட்டே இருக்கா. மாணவ கையை செரோட கையை அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்க, சரி ஏன் என் கையை பார்த்துட்டே இருக்க, என்னோட ரிங்கா? ஆமாம் இது வெட்டிங் ரிங் தான், எங்களுக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சு. என்ன கல்யாணம் ஆயிடுச்சா, தாய்லாந்தில் சேம் ஜெண்டர் மேரேஜ் அக்செப்ட் பண்ணுறாங்களான்னு சொல்லி கேட்க, அது அதை பற்றி எனக்கு தெரியாது, பார்க்குறவங்களுக்கு நான் எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, எனக்கு அவளை பிடிக்கும், அவ என்னோட லவ்வர்னு எனக்கும் தெரியும் மற்றவங்களுக்கும் தெரியும், என்னை பொறுத்த வரைக்கும் எங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆன மாதிரி தான் அப்படின்னு சொல்லி அந்த ரிங்கை காட்ட, ம் ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குன்னு சொல்ல, அப்புறம் உங்கள் ரெண்டு பேரோட பிரேஸ்லெட் ஒரே மாதிரி இருக்குது, நீங்களும் அப்படியா அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை இல்லை இது ஜஸ்ட் ஒரு கிஃப்ட் அவ்வளோதானமான்னு சொல்கிறா. ஏன் உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேனா, ரொம்ப கிராண்டாக பெரிய வெட்டிங்காக உன்னை நான் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சாம் சொல்ல, சாம் அதெல்லாம் நடக்குமா அப்படின்னு சொல்ல, ஏன் ஏன் நடக்காதா, நடந்தால் நல்லா தானே இருக்கும்னு சொல்லி சரி சொல்ல, அது அவ்வளோ சீக்கிரத்தில் நடக்காது, என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரொம்ப ஹானரபிளான ஒரு பர்சன், நான் ஒரு ஆர்டினரியான பர்சன், என்னை எப்படி நீங்கள் கல்யாணம் பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்லி மான் சொல்ல, என்னது ஹானரபிள்னா என்ன, பிரக்கையாக இருக்குது பறக்கவா போகிறாங்கன்னு செரு வேணும்னே ஓட்டிகிட்டே இருக்க. இதை கேட்க கேட்க சாமுக்கு ஒரு மாதிரி இருக்குது. அப்புறம் கல்யாணம்லாம் நடக்கிற மாதிரி தெரியலன்னு சொல்லி கொஞ்சம் ஓவராக செரு பேச, அதை கேட்கும்போது அப்படியே சாமுக்கு டென்ஷன் ஆகிடுது. அப்படியே முறைச்சிக்கிட்டே இருக்க அதுக்குள்ளே ரிஷா, ஏ சார் பேசாம அவங்களுக்குள்ளே பேசிகிட்டு இருக்காங்க, நீ வா அந்த பக்கம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு அந்த பக்கம் போக மான் அமைதியாக இருக்கா. சாமுக்கு இவ வேணான்னு சொன்னோன்னு ரொம்ப கஷ்டமாக இருக்கு போல. சரி நான் அப்படியே வாக்கிங் போயிட்டு வரேன்னு சொல்ல, இதோ நானும் வரேன், இல்லை இல்லை நான் தனியாக போகிறேன் நீங்கே உட்காருன்னு சொல்லி மான் அங்கே விட்டுட்டு சாம் அப்படியே ஃபீல் பண்ணிட்டு அந்த பக்கம் போக மான் அப்படியே திங்க் பண்ணிட்டு இருக்கா. அதோட இந்த எபிசோடை இங்கே முடிச்சிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பிடிச்ச கருத்துக்களை சொல்லுங்க. அடுத்த எபிசோட்க்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.